ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழியில முதல் 10 முதல் திருமொழி 9ஆம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். என்ன எல்லாரும் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்களா? கண்ணன் பிறந்தான் கண்ணன் பிறந்தான்னு கொண்டாட ஆரம்பித்து நமக்கு கிட்டத்தட்ட 9 நாள் ஆச்சு. அங்கே பார்த்தா 12 திருநாள்கள் பூர்த்தியாகி கண்ணபிரானுக்கு நாமகரணம்னு பெயர் சூட்டு விழாவும் நடந்துருத்து. இப்போ ஒரு சில உறவுக்காரா ரொம்ப தூரத்தில் இருப்பார்கள், குழந்தை பிறந்ததும் பார்க்க வந்திருக்க முடியாது. அதனால அவள்லாம் 12ஆம் நாள் நாமகரணம் பெயர் சூட்டு விழா நடக்கும்போது அப்போது கண்ணனை சேவிக்கணும்னு வந்திருக்காளாம். இப்ப வந்து பார்த்தவாள்லாம் இப்ப நாம் மானசீகமா எங்க இருக்கோம்? ஆயர்பாடியிலே இருக்கிறோம். பெரியாழ்வார் யசோதை 12 நாள் குழந்தையான கண்ணபிரானை கையில் ஏந்தி கொண்டு கிருஷ்ணன் என்றும் கண்ணன் என்றும் வாசுதேவன் என்றும் பெயர் சூட்டி அப்படியே சுற்றி எல்லோரும் ஆனந்தமாக கொண்டாடி கொண்டிருக்க, எங்கேருந்தோ சொல்லுவோம் இல்லையா, 1 விட்ட சொந்தம் 2 விட்ட சொந்தம்னு. அவர்கள்லாம் இப்போ 12ஆம் நாள் ஆஹா நம்ம யசோதைக்கு குழந்தை பிறந்திருக்கு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் எல்லாம் சொல்லிட்டு வந்து குழந்தைய பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பெரியாழ்வார் யசோதையை பார்த்தா இழைச்சு போயிட்டாளாம் பெரியாழ்வார் யசோதை. பொதுவாகவே இந்த பிரசவ காலம்னு சொல்றோம் இல்லையா, அந்த பேறு காலத்திலே பெண்களுக்கு கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் பூசினாப்புல இருக்கும்பா. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் கூட கொஞ்சம் அந்த வயிறு என்பது மீண்டும் பழைய நிலைக்கு வருவதற்கு கொஞ்சம் தாமதமாகும். அதுவரை கொஞ்சம் அந்த வயிறு ஒப்பித்தான் இருக்கும். ஆனா யசோதைய பார்த்தா ரொம்ப இழைச்சு போயிருக்காளாம். எல்லாரும் பார்த்துட்டு கேட்டாலாம், என்னம்மா யசோதை, நம்ம பெரியாழ்வார் யசோதைய, என்னம்மா உன்னை பார்த்தா புதுசா குழந்தை பெத்தவ மாதிரியே தெரியலையே, உடம்பெல்லாம் இப்படி ஒட்டி போயிருக்கு, ரொம்ப இழைச்சு போயிட்ட, என்னாச்சுன்னு கேட்டாளாம். தான் ஏன் இளைத்து போனேன் என்பதற்கு ஊர்லேருந்து வந்தவாளுக்கு யசோதை காரணம் சொல்கிறாள். வேற என்ன, 12 நாள் நம்மால் விளையாடினானே விளையாட்டு, அதுல 12 நாள்ல நான் அவ்வளவு இழைச்சு போயிட்டேன். அதாவது குழந்தைகள் விஷமம் பண்றது எதுக்குன்னா, அம்மா வந்து போஸ்ட் பிரெக்னன்சி, அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த டெலிவரிக்கு அப்புறம் கொஞ்சம் சீக்கிரமாக உடம்பு இழைக்கணும்னா குழந்தை நன்னா விஷமம் பண்ணி விளையாடி குழந்தை பின்னாடியே ஓடிட்டான்னா சீக்கிரமா இழைச்சிடுவா இல்லையா. யசோதை சொல்றாளாம், 12 நாளைக்குள்ள இவன் அடிச்ச லூட்டி இருக்கே, 12 நாள் குழந்தை அடிக்கிற லூட்டியா இவன் அடிச்சிருக்கான், அப்படியெல்லாம் இவன் விளையாடி விளையாடி அதனாலதான் நான் இழைச்சு போயிட்டேன்னாலாம். அப்படி என்ன விளையாடினான்னு கேட்டா அதான் 9வது பாசுரம். அனுபவிக்க தயாராயிட்டேளா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான ஒரு விஷயம். யசோதை இழைச்சு போயிருக்கா, ஏம்மா இழைச்சு போனேன்னு ஊர்ல இருந்து வந்த உறவினர்கள் கேட்கிறா. யசோதை காரணம் சொல்கிறாள். பாசுரம்: கிடக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடும், எடுத்து கொள்ளில் மருங்கை இருத்திடும், ஒடுக்கி புல்கில் உதரத்தே பாய்ந்திடும், மிடுக்கு இலாமையால் நான் மெலிந்தேன் நங்காய். கிடக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடும், எடுத்து கொள்ளில் மருங்கை இருத்திடும், ஒடுக்கி புல்கில் உதரத்தே பாய்ந்திடும், மிடுக்கிலாமையால் நான் மெலிந்தேன் நங்காய். இப்போ பெரியாழ்வார் யசோதை சொல்றா, அதை ஏன் கேட்கிறேள், நம்ம குழந்தை கண்ணன் இருக்கானே, இவன் கொஞ்ச நஞ்ச விஷமமா பண்றான். அதாவது குழந்தை விஷமம் பண்ணுங்கிறது எல்லா குழந்தைகளும் பண்ணும், ஆனா இவன் வயசை மீறின விஷமமா பண்ணிட்டு இருக்கான். பிறந்து 4-5 நாள் கூட ஆகல, என்ன பண்ண ஆரம்பிக்கிறான்னா, கிடக்கில், சரி புதுசா குழந்தை பிறந்திருக்குன்னா நாம என்ன பண்ணுவோம், தொட்டிலில் குழந்தையை கிடத்துவோம். தொட்டில்ல கிடத்தி அழகா தாலாட்டி தாலாட்டி அவனை தூங்க வைப்போம். ராமபிரான் ஜம்முன்னு அழகா தொட்டில்ல கௌசல்யாதேவி தாலாட்டு பாடினா, மன்னு புகழ் கௌசலை தன் மணிவயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய், செம்பொன் சேர் கன்னி நன்மா மதில் புடைசூழ் கணபுரத்தின் கருமணியே, என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோன்னா ராமன் எவ்வளவு சமத்தா தூங்குவான். ஆனா நம்மாள் யாரு, கண்ணனாச்சே, இவன் அப்படியெல்லாம் தூங்கக்கூடிய ஆளா? கிடக்கில், அவனை தொட்டிலே கிடத்தினாள். கிடத்தல்னா படுக்க வைத்தல்னு அர்த்தம். குழந்தைய தொட்டில்ல படுக்க வைப்போம்னு படுக்க வச்சம்மா. என்ன பண்ணிட்டான்னா, தொட்டில், எந்த தொட்டில்ல படுக்க வச்சேனோ அந்த தொட்டிலே கிழிய, கிழிதல்னா உடைந்து போதல்னு அர்த்தம். ஒரு சிலர் உடனே கேட்டா இது துணியில் கட்டின தொட்டிலான்னு. அது இல்லையா, அங்கே மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணி காட்டுறார், அது நன்றாக மரத்திலே செய்யப்பட்ட தொட்டில் தானா. ஆனா அந்த தொட்டிலே கிழியன்னா இந்த இடத்துல உடைந்து போகும்படின்னு அர்த்தம். கிடக்கில் அவனை தொட்டில்ல படுக்க வச்சா தொட்டில் கிழிய, அந்த தொட்டிலே உடைந்து போகும்படி உதைத்திடும். கை காலை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டேங்கிறானா குட்டி கண்ணன், விஷமக்கார கண்ணன். கை கால்களை உதைச்சு உதைச்சு தான் அழுவானான் கண்ணன். அழணும்னா பொதுவா சில குழந்தைகள் வெறும்னு அப்படியே மான்னு அழ ஆரம்பிச்சிரும். ஆனா நம்ம கண்ணபிரான் இருக்கானே, கை ரெண்டையும் இப்படி உதறி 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 உதறி, திருவடிகள் ரெண்டையும் உதைச்சு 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 அழறேங்கிற பேர்ல என்ன பண்ணிடுறான், கிடக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடும். எந்த தொட்டில்ல போட்டோமோ தொட்டிலே உடஞ்சு போகும்படியாக உதைத்திடும். கை கால்களை உதைச்சு உதைச்சு தொட்டிலையே உடைச்சுடுறான். அச்சுச்சோ தொட்டில் உடைஞ்சு போச்சான்னா. இப்ப பேசின்னு இருக்கிறது யாரு, பெரியாழ்வார் யசோதை. அவ சொல்றா, தொட்டில் உடைஞ்சு போனதை பத்தி எனக்கு கவலை இல்லை, மரத்தொட்டில் இல்லைன்னா நாளைக்கு ஒரு தங்கத்தட்டில் கூட அவனுக்கு பண்ணி போடுவேன். ஆனா தொட்டில உதைச்சு உதைச்சு அவனுடைய பிஞ்சு திருவடி, பஞ்சு திருவடி, எவ்வளவு மென்மையான திருவடி, தாமரை மலரின் உட்புறம் எவ்வளவு மென்மையா இருக்குமோ அதை விட மென்மையான திருவடி, அந்த திருவடிக்கு வலிக்குமோன்னு என் மனசு வலிக்கிறது. ஐயோ என் குழந்தை கிடக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடும், ஐயோ தொட்டிலே உடைஞ்சு போகும்படி இப்படி வேகமா உதைச்சு உதைச்சு விளையாடின்னு இருக்கே, என் குழந்தைக்கு கால் வலிக்குமோ அப்படின்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. அதனால என்ன பண்ணிட்டேன்னா கண்ணனை தொட்டிலேயே போட வேண்டாம்னு முடிவெடுத்தேன். அப்புறம் என்னம்மா பண்ணேன்னு கேட்டா, அதனால எடுத்து கொள்ளில் அப்படியே தூக்கி என் இடுப்புல கிருஷ்ணனை வச்சுட்டேன். அப்பா உன்னை தொட்டில்ல போட்டாதான்டா உதச்சு உதச்சு பொருள் உடையறத பத்தி பிரச்சனை இல்லை. எந்த பெற்றோருமே பொதுவா குழந்தை வீட்டுல பொருளை உடைக்கிறதுனா பெருமைப்படுவா, ஆஹா என் குழந்தை எவ்வளவு அழகா உடைச்சது பாரு, அதை ஒரு மான்யூமெண்ட் நினைவு சின்ன மாதிரி கூட எடுத்து வைப்பா. அதுவும் பெரியாழ்வார் யசோதை கண்ணன் மீது காட்டக்கூடிய பாசம் கொஞ்சமா நஞ்சமா, அதை பத்தி பிரச்சனை இல்லப்பா, உன் கால் வலிக்கும் வேண்டாம், இந்தா உன்னை தூக்கி இப்படி வச்சுக்கிறேன்னு சொல்லி எடுத்து கொள்ளில், எடுத்து கண்ணனை அப்படி எடுத்து கொள்ளில் அப்படி இடுப்புல தூக்கி வச்சுட்டாலாம் பெரியாழ்வார் யசோதை. இனிமே உன்னை இறக்கியே விட மாட்டேன், அப்படியே என் இடுப்புலயே உட்காந்துக்கோ அப்படின்னு பெரியாழ்வார் யசோதை கண்ணனை எடுத்து கொள்ளில், எடுத்து கையிலே ஏந்தி இடுப்பிலே வைத்து கொண்டாள். இப்பவும் சும்மா இருப்பானா? நம்மால் விஷமத்துக்கே பேர் போனவனாச்சே. கௌசல்யா தேவி ராமன் அப்படி தூக்கி வச்சிருந்தா ராமன் அழகா சிரிச்சுட்டு அப்படியே இருப்பான். இவன் ராமன் கிடையாது, கண்ணனாச்சே. மருங்கை இருத்திடும். என்ன பண்றானா, மருங்குன்னா இடுப்புன்னு அர்த்தம், இருக்குதல் அப்படின்னா நெருக்குதல்னு அர்த்தம். சில சமயம் சொல்லுவோம் பேண்ட் ரொம்ப இறுகி போச்சு, பாவாடை இறுகி போச்சுன்னு சொல்லுவா இல்லையா? இறுகிறதுனா என்ன அர்த்தம்? டைட் ஆகி வயத்தை போட்டு அமுக்கிறதுன்னு அர்த்தம். மருங்கை இருத்திடும்னா யசோதை கிருஷ்ணனை இடுப்புல தூக்கி வச்சுக்கிறா இல்லையா? இப்ப நன்னா அப்படியே மனக்கண்ணில் கற்பனை பண்ணி பாருங்க, நீங்களும் அப்படியே கிருஷ்ணனை இடுப்புல தூக்கி வச்சு பாருங்க. கண்ணனுடைய இடது திருவடி முன்பக்கம் வரும், கண்ணனுடைய வலது திருவடி பின்பக்கம் வரும். அப்போ ஒரு திருவடி முன்னாடி ஒரு திருவடி பின்னாடி இருக்கு இல்லையா? அதை ரெண்டையும் அப்படியே சேர்த்து யசோதை இடுப்பை சுத்தி அப்படி ரெண்டு திருவடிகளையும் சேர்த்துட்டு யசோதையின் இடுப்பை பிடிச்சி நெருக்கி இருக்க ஆரம்பிச்சிடறானா கிருஷ்ணன். உடனே கேட்டாளாம், அதனாலதான் இழைச்சு போயிட்டியான்னு கேட்டாளாம். ஏன்னா இந்த பக்கம் ஒரு கால் அந்த பக்கம் ஒரு கால் போட்டு இருக்கிட்டான், இழைச்சுட்டியா? யசோதை சொன்னாலும் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, ஆனா எனக்கு என்ன கவலைன்னா, ஐயோ கண்ணன் பாவம் என்னுடைய கடுமையான இடுப்பை அவனுடைய மென்மையான திருவடியால போட்டு இருக்கும்போது கண்ணன் திருவடிக்கு வலிக்குமோன்னு மீண்டும் எனக்கு பயமா இருக்கு. அப்போ தொட்டில உடைச்சாலும் தொட்டில் உடைஞ்சு போச்சேன்னு கவலை இல்லை, கண்ணன் திருவடி உதைச்சதே வலிக்குமோன்னு கவலையா இருக்கு. என் இடுப்பை போட்டு அவன் இறுக்கி பிடிச்சு நெருக்கினாலும் கூட என் இடுப்புக்கு வலிக்குமோன்னு எனக்கு தோணல. ஆனா என்னுடைய இந்த கடுமையான இடுப்புல மென்மையான கண்ணன் திருவடிகள் பட்டு ரொம்ப அழுத்துறானே, ஒருவேளை அவனை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு அவன் திருவடிக்கு வலிக்குமோ, அவனுக்கு ஏதாவது சுளுக்கு ஏற்படுமோன்னு சொல்லி மறுபடியும் பயந்துட்டேன். அப்ப தொட்டில்ல போட்டா காலுக்கு வலிக்குமோன்னு பயமா இருக்கு. எடுத்துக்கொள்ளில் மருங்கை இருத்திடும், தூக்கி இடுப்புல வச்சிருந்தா மீண்டும் காலை இப்படி சேர்த்து இருக்கிறானே, அப்ப அவனுக்கு சுளுக்கு ஏற்படுமோன்னு பயமா இருக்கு. அப்புறம் என்ன பண்ணேன்னா, இது ரெண்டுமே வேண்டாம், கிருஷ்ணனை கண்ட்ரோல் பண்ணி, அதாவது தாயார் என்ன பண்ணுவா, குழந்தை ரொம்ப அழுதுண்டே இருக்கு, பிடிவாதம் பிடிச்சுட்டே இருக்கு, கை காலை அசைச்சுட்டே இருக்கு, ஒரு கண்ட்ரோலுக்கு வரலன்னா குழந்தை அப்படியே மார்போடி இப்படி அணைச்சுருவா. இப்படி அணைச்சுட்டா தாயாரின் கைகளுக்குள்ள ரெண்டு கைக்குள்ள அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க, குழந்தையோட இப்படி மார்பை ஃபேஸ் பண்ணி குழந்தை இருக்கும். குழந்தையினுடைய இடது காலையும் வலது கையையும் இப்படி பிடிச்சிருவா.
குழந்தையோட வலது காலையும் இடது கையையும் இப்படி பிடிச்சிருவா. இப்படி மார்போடு அணைச்சுட்டான்னா ரெண்டு கை ரெண்டு கால் நாலுமே அசையாது. இப்படி தாயினுடைய ரெண்டு கைகளால் குழந்தையினுடைய ரெண்டு கை ரெண்டு கால் மொத்தமாக அணைச்சு பிடிச்சிருவா. அதுக்கப்புறம் அசையாது இல்லையா? அதனால என்ன பண்ணாலாம் கடைசியா யசோதை, ஒடுக்கி புல்கில். ஒடுக்குதல் அப்படின்னா எந்த செயல்பாடும் இல்லாம கண்ட்ரோல் பண்ணுவதுன்னு அர்த்தம். புலன்களை ஒடுக்குவதுங்கிற பாருங்க, கண்கள் அங்கங்க போகாம இழுத்து பிடிக்கணும், காது எதை எதையோ கேட்காம இழுத்து பிடிக்கணும், பெருமாள்கிட்ட ஈடுபடுத்தணுங்கிறோம் இல்லையா? அதுக்கு தான் ஒடுக்குதல்னு பேரு. அப்போ ஒடுக்கி கிருஷ்ணன் கையை இப்படி இப்படி உதறிட்டே இருக்கான், காலை போட்டு உதச்சிட்டே இருக்கான், சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான். அதனால ஒடுக்கி எல்லா அவயவங்களையும் அப்படி கொஞ்சம் இழுத்து ஆமை ஓட்டுக்குள்ள இழுக்கிற மாதிரி கண்ணன் அப்படி மென்மையா, அதுக்காக ரொம்ப கோபமாவோ கடுமையாவோ இல்லை, மென்மையாக ஒடுக்கி புல்கில். புல்குதல்னா கட்டி கொள்ளுதல், அணைத்து கொள்ளுதல்னு அர்த்தம். அம்மா குழந்தையை கட்டிக்கும் போது அந்த குழந்தைக்கும் எவ்வளவு ஒரு பாதுகாப்பாக இருக்கும், தாய்க்கும் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். அப்படி பாசத்தோடு ஒடுக்கி எந்த கை காலையும் அசைக்க முடியாதபடி புல்கில் மார்போடு அணைத்து கொண்டேன். அப்பா இனிமே கிருஷ்ணனால அசைய முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லி அப்படியே மார்போடு அணைத்து கொண்டேன். ஒடுக்கி புல்கில் அப்படி அணைச்சுண்டாலும் இவன் எவ்வளவு பெரிய விஷமக்கார கண்ணன். கௌசல்யா ராமன் அணைச்சுண்டா, ராமன் பாட்டுக்கு அப்பா தாயினுடைய அந்த அணைப்பில் இருக்கிறேன், தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லைன்னு சொல்லி ராமன் ஜம்முன்னு பேசாம இருப்பான். இவன் யாரு? விஷமக்கார கண்ணனாச்சே. ஒடுக்கி புல்கில் மார்போடு அணைத்தால் உதரத்தே பாய்ந்திடும். அப்படி ஒரு குதி குதிச்சு வயத்துல ஓங்கி ஒரு உத உதச்சுறானா. என்ன என் கைகால அசைக்க கூடாதுன்னு நான் சொல்றேன், நீ என்னை வெறுமனை விட்டேன்னா தொட்டிலுக்குள்ள உதச்சுன்னு இருப்பேன், இடுப்புல வச்சுட்டேன்னா சும்மா இறுக்கி கட்டிப்பேன், அத்தோட நிறுத்திடுவேன். ஆனா கை காலை மட்டும் அசைக்க கூடாதுன்னு சொன்னா ஓங்கி ஒரு உத உதப்பம் தெரியுமோன்னு சொல்லி உதரத்தே, உதரம்னா வயிறுன்னு அர்த்தம், பாய்ந்திடும். அப்படி பாஞ்சு வந்து இதையும் அப்படியே மனக்கண்ணுல நினைச்சு பாருங்க. அதாவது எப்படியெல்லாம் பெரியாழ்வார் கிருஷ்ணலீலையை அனுபவிச்சிருக்கார் பாருங்க. இப்படி அணைச்சுட்டு இருக்கா இல்லையா யசோதை, அப்படியே உதைச்சா உத சரியா வராதான். பாய்ந்திடும்னா கொஞ்சம் அப்படி பின்னாடி போய் முன்னாடி பாய்ந்து வருவது போல ஒரு உத விடுவானா. இப்படியெல்லாம் பண்றதுமா இந்த குழந்தை. தொட்டில்ல கிடத்தினா தொட்டில உதைச்சு உடைச்சு விட்டுறது, இடுப்புல வச்சுக்கலான்னு பார்த்தா இடுப்பை இருக்கிறது, மார்போடு அணைத்து கொண்டால் பின்னாடி போய் வேகமா வந்து உதரத்தே பாய்ந்திடும். ஒடுக்கி புல்கில் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி மார்பில் அணைத்தால் வயத்திலேயே ஓங்கி வந்து உடைச்சுடுறான். அதனாலதாம்மா நான் இழைச்சு போயிட்டேன்னாலாம் யசோதை. ஓ எல்லாரும் சொன்னாலாம், அப்ப கிருஷ்ணன் படுத்தின பாட்டுல நீ இழைச்சு போயிட்டியா? மிடுக்கு இல்லாமையால் நான் மெலிந்தேன் நங்காய். மிடுக்கு இல்லாமையால், மிடுக்கு இல்ல இந்த இடத்துல மிடுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா சக்தின்னு அர்த்தம். மிடுக்கு இல்லாமையால்னா சக்தி இல்லை, இழைச்சு போயிட்டேன். ஓ எல்லாரும் கேட்டாலும் அப்ப கிருஷ்ணலீலையை சமாளிக்கிற சக்தி உனக்கு இல்லை, அதனால இழைச்சு போயிட்டேன். யசோதை, பெரியாழ்வார் யசோதை சொல்றா, பாட்டுல எனக்கு மிடுக்கில்லாமையால்னு சொல்லியிருக்கேனான்னு பாருங்கன்னா.
பெரியாழ்வார் என்னைக்காவது தன்னை பத்தி கவலைப்படுவாரா? அவர் பெருமாள் நன்னா இருக்கணும்னு பல்லாண்டு பாடக்கூடியவர் தானே. அப்ப இங்க மிடுக்கு இல்லாமை, சக்தி இல்லைங்கிறது யாருக்குன்னா கிருஷ்ணனுக்கான். பெரியாழ்வார் யசோதை என்ன பயந்துட்டாளாம், அச்சுச்சோ கிருஷ்ணனுக்கு இப்பதானே இன்னும் 12 நாள் கூட பூர்த்தி ஆகல, அதுக்குள்ள தொட்டுல உதைச்சுட்டு இருக்கு, அதுக்குள்ள பார்த்தா இடுப்பு போட்டு இருக்கிறது, அதுக்குள்ள என் வயத்துல பாயறது, வயிற்றில் பாய்ந்து உதைப்பதால் தனக்கு வலிக்கும்னு பெரியாழ்வார் யசோதை நினைக்கலையாம். அவன் திருவடி வயத்துல படுறதுன்னா அதை விட பெரிய பாக்கியம் உண்டா? சாமானிய அம்மாவே தன் குழந்தை தன்னை உதைச்சதுன்னா சந்தோஷம்தான் படுவா. அப்படி இருக்கும்போது தெய்வீக தாயான பெரியாழ்வார் யசோதை தெய்வ குழந்தையான கண்ணன் உதைக்கும் போது அதை போய் இல்ல இல்ல இது என்னடா உதைச்சுடுத்து, எனக்கு சக்தி இல்லை, இழைச்சு போயிட்டேன்னு எங்கேயாவது சொல்லுவாளா? அதுதான் பாருங்கோ, ஆச்சாரியர்களின் வியாக்கியானம் இல்லாம இந்த பாசுரங்கள் எல்லாம் நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது. மேலோட்டமா படிச்சா மிடுக்கில்லாமையால் எனக்கு சக்தி இல்லை இழைச்சுட்டேன், இல்ல கிருஷ்ணனுக்கு மிடுக்கில்லாமையால் பெரியாழ்வார் யசோதை பயந்துட்டாளாம். ஐயோ அவனுக்கு கால் வலிக்குமோ, என்னை போட்டு உதச்சுட்டானே, கண்ணன் திருவடிக்கு வலிக்குமோ, ஐயோ என் கண்ணன் திருவடி எவ்வளோ மெல்லிய திருவடி, மகாலட்சுமி கையால வருடி விட்டாலே கன்னி போகக்கூடிய திருவடி அது, மலர் மகள் கைவருட மலர்போதில் சிவந்தனன்னு சுவாமி வேதாந்த தேசிகன் சாதிக்கிறார். மகாலட்சுமி கையால வருடினாலும் பெருமாள் திருவடி கன்னி போகுமா? அப்படிப்பட்ட திருவடியால இந்த பகவான் என் வயத்தை உதைச்சானே, மிடுக்கு இல்லாமையால், ஐயோ கிருஷ்ணனுக்கு இதுக்கான சக்தி கிடையாதே, இப்படி மிதிச்சுட்டானே. பெரியாழ்வார்னா இப்படித்தானே பாடணும். ஏன்னா பெருமாள் சாமான்யமா மதுரையில வந்து காட்சி கொடுத்ததுக்கு ஐயோ வெளியில வந்துட்டாரே, கண்ணெச்சில் போட்டுடுவாளே, கலியுகமாச்சே, துஷ்டர்கள் இருப்பாளே, பெருமாளுக்கு என்ன ஆபத்து வருமோ பல்லாண்டு பாடினார் இல்லையா? அதே பெரியாழ்வார் யசோதை இப்போ வயத்துல உதைக்கிறான், மிடுக்கு இல்லாமையால், கண்ணனுக்கு மிடுக்கு இல்லையே, என் கண்ணனுக்கெல்லாம் அவ்வளவு சக்தி கிடையாதே, அந்த கண்ணன் திருவடிக்கு வலிக்குமோன்னு கவலைப்பட்டேன், கவலைப்பட்டதுனால நான் மெலிந்தேன் நங்காய், நான் இழைச்சு போயிட்டேன். அப்ப மிடுக்கில்லாமையால்ங்கிறது அவனுக்கு, மெலிந்தேங்கிறது தான் நான். அப்ப கண்ணனுக்கு அந்த மிடுக்கு இல்லை, சக்தி இல்லையோன்னு, அவருக்கு எல்லா சக்தியும் இருக்கு. ஆனா பெரியாழ்வார் யசோதைக்கு பாசம் பொங்கும் பரிவு, ஐயோ அந்த குழந்தைக்கு இந்த சக்தி எல்லாம் கிடையாது என்பதால் கவலைப்பட்டு கவலைப்பட்டு நான் மெலிந்தேன், நான் ரொம்ப இழைச்சு போயிட்டேன். அதனாலதான் பார்த்தா பிள்ளை பத்தவ மாதிரியே தெரியாது. ஆனா அவர்களை பார்த்து என்ன சொல்றா, நங்காய்ங்கிறா. இதுக்கு மணவாள மாமுனிகள் அற்புதமா வியாக்கியானம் பண்ணி காட்டுறார். நங்கைனா பொதுவா பூர்ணமானவள், பரிபூர்ணமானவள்னு அர்த்தம். ஆனால் இந்த இடத்துல நங்கை, அதாவது நங்காய்னா நங்கையேன்னு அர்த்தம். இந்த இடத்துல நங்கைங்கிறதுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம், திருமேனி நல்லா பருத்து இருக்காளாம். அதாவது யசோதையை விசாரிக்க வந்த சொந்தக்காரெல்லாம் இருக்கா பாருங்க, நல்லா பூரணமாக நல்லா உடம்புல வந்து எலும்பும் இருக்கு, மாம்சமும் இருக்கு, ரத்தமும் இருக்கு, சதையும் இருக்கு, மேல தோலும் இருக்கு, எல்லாம் பூரணமா நங்கை எல்லாம் நல்லா இருக்காளாம்.
யசோதை தான் இழைச்சு போயிட்டாளாம். என்ன காரணம்னா யசோதை சொல்றாளாம், உங்க குழந்தைகள்லாம் வயசுக்கு ஏத்த மாதிரி விஷமம் பண்றது, அதனால நீங்க நங்கை புஷ்டியா இருக்கேள். ஏன் குழந்தை வயசை மீறி விஷமம் பண்றது, எங்கேயாவது 12 நாள் குழந்தை தொட்டில உதைக்குமா? எங்கேயாவது 12 நாள் குழந்தை இப்படி வயத்தை போட்டு இருக்குமா? 12 நாள் குழந்தை அப்படி ஜம்ப் பண்ணி பாஞ்சு வயத்துல உதைக்குமா? என் குழந்தை பண்றது. அப்போ உங்க குழந்தையெல்லாம் வயசுக்கேத்த விஷமம், நீங்க நங்கைகளா இருக்கேள். என் குழந்தை பாவம் அது வயசுக்கு மீறி விஷமம் பண்ணிட்டு இருக்கு. வயசுக்கு மீறி விஷமம் பண்றதுனால அதை நினைச்சு கவலைப்பட்டு கவலைப்பட்டு நான் இழைச்சு போயிட்டேன். மிடுக்கலாமையால் நான் மெலிந்தேன் நங்காய், நங்கைகளாக பருத்திருக்கக்கூடிய என் சொந்தக்காராளே, நான் இழைச்சதுக்கு இதுதான் காரணம்ங்கிறாளாம் யசோதை. இதுதான் 9வது பாசுரம். கிடக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடும், எடுத்துக்கொள்ளில் மருங்கை இருத்திடும், ஒடுக்கி புல்கில் உதரத்தே பாய்ந்திடும், மிடுக்கிலாமையால் நான் மெலிந்தேன் நங்காய். ஆக அந்த குழந்தைய தொட்டில்ல கிடத்தினா உதச்சு உதச்சு தொட்டில உடைச்சுடுறது, கால் வலிக்குமோன்னு பயமா இருக்கு. சரி தூக்கி இடுப்புல வச்சுக்கலாம்னா கால்களால் என் இடுப்பு போட்டு இருக்கிறது, அப்பயும் திருவடியில ஏதாவது சுளுக்கு ஏற்படுமோன்னு பயமா இருக்கு. சரி எதுவும் வேண்டாம், கை கால்களெல்லாம் அடக்கி ஒடுக்கி அப்படி மார்போடு அணைக்கலான்னு பார்த்தா ஓங்கி வந்து வயத்திலேயே பாஞ்சு உதைச்சுடுறது, அப்பயும் அவன் திருவடி வலிக்குமோன்னு தான் பயப்படுறேன். அதனால என் குழந்தைக்கு சக்தி இல்லை, சக்தி இல்லாட்டாலும் வயசுக்கு மீறி விஷமம் பண்றதேன்னு சொல்லி கவலைப்பட்டே புஷ்டியான உறவுக்காரர்களே நான் மட்டும் பாருங்க புள்ள பத்தவ மாதிரியே இல்லாம இழைச்சு போயிட்டேங்கிறா யசோதை. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: If I place him on the cradle, he kicks and breaks the cradle. If I keep him on my waist, he tightens the hold on my waist with his lower limbs. If I hug him around my chest, he jumps and kicks on my abdomen. Oh, my dear relatives who are strong enough, I have become weak, I have become thin, as my son has no power என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், கடந்த 9 நாள்களாக கண்ணன் பிறந்தான் கண்ணன் பிறந்தான்னு ஆனந்தமாக கொண்டாடி கண்ணபிரான் அனுபவிச்சோம் இல்லையா? இதை அனுபவித்ததே நமக்கு பெரிய பலன் தான். அது இல்லாம இதை அனுபவிச்சவாளுக்கு இன்னும் ஒரு பலனும் இருக்கான். அது என்ன பலன்? அடுத்த பாசுரத்தில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
கிடக்கில் தொட்டில் கிழிய உதை தேடும் எடுத்து கொள்ளில் மருங்கையிருத்திடும். கிடக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடும் எடுத்து கொள்ளில் மருங்கையிருத்திடும் ஒடுக்கி புல்கில் உதரத்தை பாய்ந்திடும் மிடுகிலாமையால் நான் மெலிந்தேனங்காய்.
ஒடுக்கி புல்கில் உதரத்து பாய்ந்திடும் மிடுக்கிலாமையால் நான் மெலிந்தேன் நங்காய். மிடுக்கிலாமையால் மெலிந்தேன் நங்காய்.